எந்த ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பும் அடிப்படை மாற்றங்களை செய்ய முடியாது. அந்த அடிப்படைக்கு மேல் கட்டுமானம் தான் செய்ய முடியும். உதாரணமாக ஒரு அணுவில் இருக்கின்ற அந்த எலக்ட்ரானை பிரித்தெடுத்து எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரானிக்ஸ் என்று அழைக்கும்படியான ஒரு ஆற்றலை கண்டறிந்துள்ளார்கள். அதே போல நீரிலும், அதே போல ஒவ்வொன்றிலும் இப்படி அடிப்படையான விஷயங்கள் விஞ்ஞான ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்களாகவே இருந்தாலும் கூட ஒரு ஆற்றலை மனிதனால் உருவாக்க இயலாது. ஆனால் ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்ற முடியும். எனவே இந்த இயற்கையில் தோற்றுவிக்கப்பட்ட உயிர்கள் அனைத்தும் எவ்வாறு தோற்றுவிக்கப்படுகிறதோ அதே நிலைக்கு திரும்புவதுதான் இயற்கை நிலை. இப்படி நாம் எந்த முறையிலே ஆராய்ந்தாலும், எந்த நிலையிலே இந்த உலகம் இப்பொழுது இருந்தாலும், இனியும் எந்த நிலைக்கு சென்றாலும், இதற்கு முன்னர் எந்த நிலையிலே இருந்திருந்தாலும், இவை அனைத்தும் இயற்கையினுடைய மாற்றங்களுக்கு உட்பட்டது என்பதை யாருமே ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் அந்த இயற்கையின் மாற்றங்கள் இயற்கைக்கு கட்டுப்பட்டவை என்று ஒப்புக்கொள்ளலாம். இந்த இயற்கையை வழிநடத்துகின்ற அந்த மிக பெரும் ஆற்றல் தான் நாம் கடவுள் என்று சொல்வது என்று நீங்கள் விஞ்ஞான ரீதியாக கூறலாம். நம்முடைய சனாதன தர்மங்களை தூக்கி பிடிக்கும் இந்த புராணங்களையும் இதிகாசங்களையும் உபனிஷத்துக்களையும் மற்றும் அகநானூறு, புறநானூறு, தேவாரம், திவ்ய பிரபந்தம், சிலப்பதிகாரம், பெரிய புராணம், கம்பராமாயணம் என்று எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அத்தனையும் அந்த இலக்கியங்கள் என்ற அடிப்படையிலோ அல்லது அவற்றில் கூறப்பட்ட அந்த தர்மங்கள் அடிப்படையிலோ திரேதாயுகம் வரை புல் பூண்டு மிருகங்கள் கூட பேசிக்கொண்டன. இப்படிப்பட்ட ஒரு வேதங்களை கற்றறிந்த, உண்மையில் சொல்லப்போனால் கல்வி என்பது அன்றைக்கு முதலிலே ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சம் குறித்த அறிவை பெற்றிருக்க வேண்டும் என்பதிலேயே மிக கவனமாக இருந்தது. எனவேதான் மானுடன் தன்னைத்தானே எல்லா வகையிலும் சமநோக்கிலே பார்த்து கொண்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஒரு விஷயத்தை அவர்களுக்குள் வைத்துக் கொள்ளாது வாழ்ந்தார்கள். எல்லாவற்றிலும் இரண்டு உண்டு, இது படைப்பின் ரகசியம், நானோ நீங்களோ ஏற்படுத்தியது அல்ல. அப்படி ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அது இந்த இயற்கையின் கட்டுப்பாட்டிலே உண்டாக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.